கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி அன்பு நேயர்களுக்கு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஜோதிட பலன்களில் என்ன மாதிரியான மாற்றம்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு வந்து ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபராசக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு பணவரவில் குறைவு எதுவும் இருக்காது என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பணவரவு ஓரளவுக்கு இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால சிறிது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சி கிடைக்கும். கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இளைய சகோதரர்களால் உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறது கேட்காமலே கிடைக்கும். இதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் சற்று இழுபறியாக முடியும். மேலும் உங்களுடைய அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதலான விஷயமா இருக்கக்கூடும். அதாவது பணியிடத்தில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. சக பணியாட்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால அவர்களோடு பேசும்போது எச்சரிக்கையாக இருங்க. அதிகாரிகள் அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. இதனால் சற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலைகள் வரும். உழைப்புக்கேற்ற லாபம் கிடைப்பதால் உற்சாகம் உண்டாகும். கடையை விரிவுபடுத்த தேவையான உதவிகள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுவதற்கு இடையில்லை. புகுந்த வீட்டு உறவினர்களுக்கிடையே உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்கள் தேவை அறிந்து கணவர் வந்து இந்த காலகட்டத்தில் உதவி செய்வாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதிமூன்று பதினைந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் கன்னி ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சங்கடங்களை சாதனைகளாக மாற்றும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் எதிர்பாராத இடமாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய் ஏற்படக்கூடும். அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் இந்த கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகும். அதனால் திடீரென பண நெருக்கடிகளும் வரக்கூடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்துல எப்பயுமே சேமிப்பு உங்கள் கையில் இருந்துகிட்டே இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இடம் பொருள் அறியாமல் பேசுவதால் அடுத்தவர்களிடம் மனசுதாபம் உண்டாகக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் திடீர் திடீரென செலவுகள் உண்டாகும். பண வசூல் தாமதப்படலாம். வீண் அலைச்சல் அதிகமாக இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தேவையற்ற பயணம் செல்ல நேரிடும். கூடுதல் பொறுப்புகள், அடுத்தவர் பணியை செய்வது போன்றவற்றை நீங்கள் மேற்கொள்வீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய எல்லா முடிவுமே நன்மை தரக்கூடியதாக இருக்க போகுது. பெண்களுக்கு செலவு உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு சோதனைகள் மிகுந்த காலமாக அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றத்தில் தடை இருக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு பாடத்தை படித்தாலுமே கவனத்தை சிதறவிடாமல் பாடம் படிப்பது அவசியமான ஒரு விஷயமா வலியுறுத்தப்படுது. விளையாடும் போது கவனமாக இருங்க. மேலும் எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டிய நிலைகள் வரும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கலாம். பயணங்களின் போது கவனமாக இருங்க. எல்லா கஷ்டங்களுமே தீரப்போகுது. பொருளாதார மேம்பாடு தைரியத்தை உண்டாக்கும். மேலும் தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக வீண் பிரச்சனைகள் எதுவும் வராமல் தடுத்து கொள்ளலாம். சிறிது விஷயத்திற்கு கூட கோபம் வரக்கூடும். கட்டுப்படுத்துவது நன்மையை பாய்க்கும். திடீரென பண தேவைகள் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாகம் பற்றி யாரிடனும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. மேலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பைரவரை புதன்கிழமை தோறும் வணங்கி வர திருமண தடை நீங்கும், செல்வம் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கன்னி ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த பரிகாரமாக பண்ணுங்கள். நல்ல பலனே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
மேலும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தங்களுடைய நேரத்தை சக்தியையும் நிர்வகிக்க வேண்டியிருக்கும். வார தொடக்கத்தில் நீங்கள் கூடுதல் பணி சுமையை எதிர்கொள்ள நேரிடும். வீட்டு பிரச்சனைகளும் உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். எனவே எந்த ஒரு குழப்பத்தையும் நீக்கும் போதே அல்லது எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்கும் போது உங்கள் நலம் விரும்பிகளின் கருத்துக்களை புறக்கணிக்காதீங்க. இல்லை அப்படின்னா அவற்றை தீர்ப்பதற்கு பதிலாக உங்கள் பிரச்சனைகள் மோசமடைந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாரத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் தடைகள் படிப்படியாக குறையும். இந்த காலகட்டத்தில் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து உங்களுக்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கடினமான காலங்களில் உங்கள் மனைவி ஒரு நிழல் போல் உங்களோட இருப்பாங்க. உங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்தும் கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு பணம் வரக்கூடும். வெளியூர் பயணங்களை இப்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லது. வீட்டில் தாமதப்பட்ட சுப காரியங்கள் ஏற்பாடாகும். செலவுகளும் அதிகரிக்கும். அதிக உழைப்புக்கு பிறகு எடுத்த காரியங்கள் நடக்கும். அதன் மூலமாக பணவரவு மற்றும் லாபங்கள் அதிகரிக்கும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வீங்க. மேலும் அரசாங்கத்தால் அனுகூலமான நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு திருமண வாழ்க்கை திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். மகிழ்ச்சி மிக்கதாகவும் அமையப்போகுது. அரசு பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய பணிகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். டென்ஷன் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு ஏற்பட்ட லாபத்தால் பணவரவு அதிகரிக்க செய்வாங்க. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு உற்பத்தி பெருகி அதன் காரணமாக அவர்களின் வருமானமும் அதிகரிக்கும். துவக்கத்தில் தீட்டிய முக்கிய புதிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் ஆகக்கூடுங்க. மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தனவரவுகள் கைக்கு வந்து சேரும். அதற்கு தக்க செலவுகளும் கூடும். வீடு மட்டும் உள்ள உறவுகளோடு கேளிக்கை, பிறந்த நாள் விருந்துகள் என செலவுகளோடு மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவிகள் ஏற்பட்டு சம்பள உயர்வு வரக்கூடும். வியாபார சம்பந்தமாக வெளிநாடு பயணங்களில் ஆதாயத்தை பார்ப்பீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனாலுமே படம் பிடிப்பு தாமதமாகும். பிரபலமானவர்களின் நட்பால் உங்களுக்கு வேண்டியதை எல்லாமே சாதித்து கொண்டு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இந்த காலகட்டத்தை நீங்கள் கழிப்பீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பின்படி என்னென்ன விதமான மாற்றங்கள், என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.